வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கீரை வளர்ப்பு அப்படிங்கிறத பற்றியும் ப்ளஸ் நம்ம கீரை கிராமத்து ஸ்டைலில் எப்படி கடையிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. கீரை வளர்க்குறதாங்க இருக்கிறதுலே ஈஸியானது. இப்போ புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறீங்களா, கீரை வளர்த்துங்க, உங்களுக்கே ஆசை வந்துடும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ நல்ல கீரைகள் நம்ம எடுத்து சாப்பிட்றப்போ அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து நம்ம மண் தாங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு சிலருக்கு கீரை வளரும், சும்மா கொஞ்சோண்டு வந்தோடனே அப்படியே காஞ்சி காஞ்சி விழுந்துடும். அது ஏனே தெரியாது. அதுக்கு காரணம் வந்து மண்ணில் தேவையான அளவு சத்துக்கள் இல்லை, இல்லைன்னா மண் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பொல பொலன்னு இல்லை அப்படிங்கிறது தான் காரணம். மண்ணை எப்படி பொல பொலன்னு ஆக்குறது? கூட வந்து நம்ம தலையுரம், தொழு உரம், இல்லைன்னா கிச்சன் கம்போஸ்ட் அந்த மாதிரி நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மண் நல்லா வளமாயிடுங்க. மண் வளமாயிடுச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, அடுத்தடுத்து அப்படியே செடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். உண்மையை சொல்லணுன்னா நான் இதில் கீரைகளை விதையே போடலைங்க. ஒரு கீரை செடியை எப்போவுமே நான் விட்டுடுவேன். விதைகள் வந்து மற்ற செடியிலேருந்து எடுத்துப்பேன். பட் ஒரு செடியை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே காஞ்சு அதுவே உரமாக மா உரமாகவும் ஆகிடும், ப்ளஸ் விதைகளை அதுவே பரப்பி விட்டுடும். எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பண்ணைக்கீரை ஒரு செடி இருந்துச்சுன்னா ஊரே உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. பண்ணைக்கீரைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா கீரைக்கும் பொருந்தும் போல இருக்குது. எல்லா கீரையிலையும் அவ்வளோ விதைகள் கிடைக்குதுங்க. இதில் வந்து நான் சக்கரவர்த்தி கீரை, மயில் கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் எடுத்திருக்கேன். கூட பச்சை மிளகா சமையலுக்கு எடுத்துட்டேன். கூட வெங்காயத்தாளும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. வெங்காயமும் அதே போல் தாங்க, ரொம்ப ஈஸி. முளைச்ச வெங்காயத்தை பாட்டில் ஒரு ஓரத்தில் ஊனி விட்டுட்டோம்னா போதும். நல்ல வெங்காயம் ப்ளஸ் அந்த வெங்காயத்தோடு நம்ம தாளையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ஸ்டேஜில் எங்கள் மாமியார்லாம் ஒரு அஞ்சாறு பச்சை வெங்காயத்தை போடுவாங்க. நான் வந்து தாளே போட்டுட்டேங்க. அதுவே நல்ல சத்தாகவும் இருக்கும், ப்ளஸ் டேஸ்ட்டும் இருக்கும். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. கண்டிப்பாக பாத்திரத்தை மூடி வைக்கக்கூடாதுங்க. அதே போல் இந்த ஸ்டேஜில் உப்பு போடக்கூடாது. க்ளீன் பண்ணுறதும் ஈஸி தாங்க. ஜஸ்ட்டு வேரை கட் பண்ணிவிட்டு அப்படியே கீரையை உள்ளே போட்டுற வேண்டியதான். வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகாய் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதான். குக்கரில் கண்டிப்பாக சமைக்காதீங்க கீரையை. இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் வச்சு சமைங்க. அடுத்ததாக வந்து உப்பு உப்பு சேர்க்க வேணாம், நம்ம கடையிறப்ப சேர்த்திக்கலாம். இப்போ இந்த இது வெந்ததுக்கப்புறம் தண்ணி தனியாக, கீரை அந்த கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதை தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு அரைச்சிட்டு அந்த தண்ணியை கலந்துக்கோங்க. ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா உப்பு வந்து முதலே போடக்கூடாதும்பாங்க, சத்து வீணாக போயிடும். ப்ளஸ் நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். நான் வந்து கடையிறதுக்கு எனக்கு அவ்வளோ வரமாட்டேங்குதுங்க, அதனால் மிக்சியில் போட்டு அரைச்சிட்றேன். ரொம்ப அருமையாக இருக்குது மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம். ஸோ எனக்கு இது வந்து ஈஸியான மெத்தடாக இருக்குது. தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வடகம் உங்ககிட்ட இருக்குன்னா சின்ன வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சிருக்கேன், அது போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இல்லைன்னா வரமிளகா, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி, சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்து கொட்டிட வேண்டியதான், ரெடி. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பால் ஏடு போட்டுக்கலாம். அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த கீரை வித்து ராகி களி சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ராகி களி பண்ணியிருந்தேன். அதனால் நான் ராகி களி பண்ணலை, எப்போவுமே மண்பானையில் வச்சு வடித்து சமைப்பேங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் வடிக்காததுக்கு முன்னாடியே இந்த ராகி பவுடரை போட்டு கிளறி விட்டுட்டேன். அந்த சூட்லேயே இந்த ராகி பவுடர் வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண வேண்டியது இல்லைங்க ராகிக்கு.
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி, கீரையும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சத்தான சுவையான கீரை கடைசல் வித்து ராகி கலந்த சாப்பாடு. இது பாரம்பரிய அரிசிங்க, டேரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்கி சமைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸி தாங்க. வடித்து பழகிட்டிங்கன்னா சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது கீரை கடைசலும் இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.